ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடியில் என்ன காய்கறிகள் இருக்குது என்ன இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன். இப்போ ஓரளவு காய்கறிகள் இருக்குது, அதை பறிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். செடியை தான் இது ஒன்று இப்படி நிற்கிது. இது இது ஒன்று நம்ம வச்ச செடியை வர பாருங்க, சூப்பராக இங்கே பாருங்க, செடி ஃபுல்லாக காய். இங்கே பாருங்க, செடி அவரைக்காயில் இங்கே பாருங்க ஃபுல்லாகவே எல்லாமே காய் தான். நிறைய காய் பிடிச்சிருக்குது இங்கே பாருங்க செடி அவரையில் ஃபுல்லாக. இப்போ அதை தான் நம்ம பறிக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் இருந்ததுனால நமக்கு இந்த மாதிரி செடி அவரைகள் கொடி காய்கறியெல்லாம் போடுறதுக்கு வந்து நல்லா இலவச சௌகரியமாக இருக்குது. நல்லா க்ரோத்தாக வருது, நல்லா செடி நல்லா க்ரோத்தாக வந்துருக்குது. அந்த இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வந்து மண் வந்து நிறைய போட்டு வைக்கிறதுனால வேர் ஆழமாக இறங்கி நல்லா செடி வந்து க்ரோத்தாக வருது. நமக்கு வந்து காய்களும் வந்து நிறைய கிடைக்கிறதுக்கு கொடி காய்கறிகள் இந்த மாதிரி வரும், செடி அவரைக்காய் இந்த மாதிரிலாம் போட்டுறதுக்கு வந்து நல்லா இருக்குது. இப்போ அதில் வந்து ஒரு கொடி மீன் அது நல்லா போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நிறைய பிடிச்சிருக்குது. அதனால நாங்கள் இன்னும் கூடுதலாக இன்னொரு ஃப்ரிட்ஜில் மண் போட்டு செடி வைக்கலான்னு தான் ஐடியாவில் இருக்கிறேன். இங்கே பாருங்க, காய் ஏகப்பட்ட காய் பிடிச்சிருக்கு. பரவாயில்ல, நம்ம செடி போட்டது செடியும் பாருங்க நல்லா ஆரோக்கியமாக வளருது. இந்த மாதிரி இதில் வைக்கும்போது ஓரளவுக்கு காய் இருக்குது நிறையா. ம் இங்கே பாருங்க எவ்வளோ காய் பறிச்சுக்கிறோம். நகரு இங்கே பாருங்க, இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குது. இதான் இந்த பிஞ்சுகள்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இதான் இவ்வளோ பிஞ்சுகள் இருக்குது. இந்த பிஞ்சுகள்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அப்புறம் வந்து பறிச்சுக்கலாம். இப்போ வாங்க வேறு அடுத்தது பாருங்க, தக்காளி நிறைய காய் வச்சுருக்குது. தக்காளி பழுத்துருச்சு நல்லாவே, செடியிலேயே இங்கே பாருங்க ஃபுல்லாக பழுத்துருச்சு நல்லா தக்காளி பழம். அங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க, செடியிலேயே எவ்வளோ தக்காளி பழுத்துருக்குன்னு. நிறைய தக்காளி பழம் செடியிலேயே இருக்குது. ஏதோ காய்ச்சல் ஏற்றுது. அடுத்தது என்ன, இங்கே பாருங்க கத்திரிக்காயுமே பெரிய கத்திரிக்காய். இந்த ஒரு இதுலேயே வந்து நமக்கு ரெண்டு காய் இருக்குது.
பாருங்க, இதில் ஒரு காய் இருக்குது கத்திரிக்காய். குண்டு கத்திரிக்காயில் இதே மூணு காய் நம்ம பறிச்சுட்டோம். இது பாருங்க, க்ரீன் கத்திரிக்காய் பாருங்க. ஓகே, இதில் ரெண்டு காய். ம் இது அவ்வளோதான், ரெண்டு காய் தான். இது ஒரு காய்.
அது.
இன்றைக்கி நம்ம மாடியில் பார்த்தீங்கன்னா சிறப்பான அறுவடை. அவரைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, ஒரு டூ டேஸ்க்கு உண்டான காய்கறிகளை நம்ம மாடி தோட்டத்தில் சேகரிச்சிட்டோம். ரெண்டு நாளைக்கு தக்காளி கத்திரிக்காயை பற்றி நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. நம்ம வீட்டு சமையலுக்கு நம்ம காய்கறிகளே போதும். இந்த மாதிரி உங்கள் மாடி தோட்டத்துலேயும் நல்லா சிறப்பாக வர நாங்கள் போடுற வீடியோவை பாருங்கள், நாங்கள் கொடுக்குற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். செடி எப்படி க்ரோத்தாக வருதுன்னு பாருங்கள். நாங்கள் சில இயற்கை உரங்களை கொடுத்தா செடிகள் இப்படி க்ரோத்தாக நல்லா காய்கள் நிறைய கிடைச்சிட்டு இருக்குது. உங்கள் செடிகளும் இந்த மாதிரி காய் இருக்குன்னா நாங்கள் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.